நல்லா பார்த்தாங்க சார், கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு காலில் அது மாதிரி என்ன பிரச்சனைகள் இருக்கு.
சரி, ஓகே ஓகே.
மேக்சிமம் எல்லாமே கரெக்டா தான் சொன்னாரு.
சரி.
ஆனா நான் கூட இலவச ஜோதிடம் அப்படிங்கும் போது நான் ஏன்னா நான் நிறைய பேரு நம்பர் கொடுக்கறதுனால சரியா இதுன்னு நம்பிக்கை இல்லாம தான் சார் இருந்துச்சு. ஆனா நல்லா தான் பார்த்தாரு.
இன்று விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சவால்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் கொண்ட நாள். புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. தொழில் வாழ்க்கையில் சில சவால்கள் ஏற்பட்டாலும் அவற்றை சாதகமாக மாறச் செய்யும் திறமை உங்களுக்கு உள்ளது. புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வது உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும். சக ஊழியர்களுடன் ஒத்துழைப்பு நல்ல நாளை உருவாக்கும். மேலதிகாரர்களின் பாராட்டை பெற வாய்ப்புகள் அதிகம். தொழில் முனைவாளர்கள் புதிய வணிக ஒப்பந்தங்களை பெற வாய்ப்பு உள்ளது. தொழில் வளர்ச்சிக்கான புதிய யோசனைகள் தோன்றும். தொழில்துறையில் நேர்மையுடன் செயல்படுவது உங்களை நல்ல உயரத்திற்கு கொண்டு சென்றுவிடும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் முழு ஆராய்ச்சி செய்யவும். நிதிநிலை. நிதிநிலை இன்று சீராக இருக்கும். பழைய முதலீடுகளின் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். செலவுகளை குறைத்து சேமிப்புகளை அதிகரிக்கலாம். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வங்கி கடன்கள் அல்லது நிதி உதவிகள் தேவைப்பட்டால் அவை சுலபமாக கிடைக்கும். புதிய முதலீடுகளை செய்ய விரும்பினால் நிபுணர்களின் ஆலோசனைகளை பின்பற்றுவது நல்லது. குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் சுமூகமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் தரமான நேரம் கழிப்பது உறவுகளை வலுப்படுத்தும். உங்கள் குழந்தைகள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சியளிக்கும் செய்திகள் தெரிவிக்க வாய்ப்பு உள்ளது. உறவினர்கள் அல்லது நண்பர்களுடன் சந்திப்பு சாத்தியமானது. குடும்ப பிரச்சினைகள் இருந்தால் அமைதியாக பேசி தீர்வுகளை கண்டுபிடிக்கவும். பெரியவர்களின் ஆசீர்வாதம் மன அமைதியையும் உறுதியையும் அதிகரிக்கும். ஆரோக்கியம். ஆரோக்கியம் சீராக இருக்கும், ஆனால் மன அழுத்தம் அல்லது சோர்வு ஏற்படலாம். தினசரி உடற்பயிற்சி மற்றும் தியானம் செய்வது சுறுசுறுப்பை அதிகரிக்கும். ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்கள் உங்கள் உடல் நலனுக்கு போதுமானதை உறுதிப்படுத்தும். போதிய துயில் பெறுவதால் உடல் சுறுசுறுப்பு அதிகரிக்கும். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் 6:30 முதல் முற்பகல் 7:30 வரை. பிற்பகல் 4:30 முதல் பிற்பகல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் 9:30 முதல் முற்பகல் 10:30 வரை. பிற்பகல் 7:30 முதல் பிற்பகல் 8:30 வரை. ராகு காலம் முற்பகல் 7:30 முதல் முற்பகல் 9 மணி வரை. யமகண்டம் முற்பகல் 10:30 முதல் பிற்பகல் 12 மணி வரை.